Welcome to Kanaka's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஈஸியாக டக்குன்னு வைக்கக்கூடிய ஒரு பட்டர்பயிர் குருமா, அது ரொம்ப ருசியான குருமா பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். குருமாவுக்கு தேவையான பொருளை ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 3 பெரிய வெங்காயத்தை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நேராக கட் பண்ணி நீட்டாக வாக்கில் நம்ம தயிர் வெங்காயத்துக்கு கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சைஸில் 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ண தக்காளியும் வெங்காயத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். 8 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இந்த சைஸில் சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை எல்லாத்தையுமே பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் கசகசா சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு குருமாவுக்கு தேவையான பொருள் ரெடி பண்ணியாச்சு. 1/4 கிலோ பட்டர் பயிர் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. 2 தக்காளி கட் பண்ணோம் இல்லையா, இப்போ அது தனியாக எடுத்தாச்சு. 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணது, தேங்காய் விழுது அரைச்சோம் இல்லையா, 1.5 ஸ்பூன் குழம்பு மசாலா, 1 ஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்துக்கோங்க, 1 ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு தட்டி வச்சோம் இல்லையா, இப்போ அதை தனியாக எடுத்தாச்சு. இது எல்லாத்தையும் குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, 2 துண்டு பட்டை, 2 துண்டு கிராம்பு, 2 துண்டு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, ஒரு கல்பாசி. இப்போ இதெல்லாம் சேர்த்து தாளிச்சிக்கலாம். குக்கர் சூடானதும் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சோம் இல்லையா, அது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுருங்க. இப்போ கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ கட் பண்ண 2 தக்காளியும் சேர்த்துக்கோங்க. தக்காளியும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு முக்கால் பதம் வதங்கினா போதும். ரொம்ப முழுசாலாம் வதங்கணும்னு தேவையில்லை. இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ குழம்பு மசாலா சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எடுத்து வச்சோம் இல்லையா, அதை எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. அடுப்பு எப்பயுமே ஃபுல் சிம்மில் வச்சுக்கோங்க மசாலாலாம் வதக்கும் போது. இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த ஸ்டேஜில் பற்று பயிரை சேர்த்துக்கலாம்.
பயிர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா சுருளில் ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுருங்க. நம்ம எந்த அளவுக்கு பொறுமையாக வதக்குறோமோ அந்த அளவுக்கு குருமா டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பு ஃபுல் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பயிர் நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ தேங்காய் அரைச்சோம் இல்லையா, அந்த விழுதை சேர்த்துக்கிடலாம். தேங்காய் அரை கப் இருந்ததுங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்களும் அதே அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஓரளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு தேங்காய் விழுது சேர்த்தோம் இல்லையா, தேங்காய் விழுது சேர்த்த கப்பில் வந்துட்டு ஒரு அரை கப்பு இருந்தது. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு மட்டும் பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொதிக்க ஆரம்பிக்கவும் மூடி போட்டு மூடி ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. 2 விசில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ திறந்து பார்த்துடலாம். அவ்வளோதாங்க, அருமையான குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த குருமா பூரிக்கும் சப்பாத்திக்கும் ஏற்ற குருமாங்க. ஒரு தடவை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அடிக்கடி நீங்கள் செய்வீங்க, அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.